அந்த வகையில தை மாதம் வரக்கூடிய ரத சப்தமி, ரத சப்தமியின் சிறப்புகள் என்ன? அன்றைய தினம் அந்த எருக்கன் குளியல் அப்படின்றது நம்ம எப்படி பண்றது ரொம்பவே சிறப்பு.
இந்த சூரிய பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 12 மாதங்கள் இருக்கிறது. இதுல 12 மாதத்தை உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு நம்ம வந்து ரெண்டு விதமா பிரிப்போம். பொதுவா வீட்டில் வந்து எருக்கன் முளைக்க கூடாது. நிறைய பேர் வீட்டுல வந்து எருக்கன் செடி வளர்க்கறது ரொம்ப நல்லது, அது பாசிட்டிவ்னு சொல்லிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அன்னைக்கு எல்லா இறைவனும் அன்றைய ரதசப்தமி அன்னைக்கு ரதசப்தமி நாள் மிக சிறப்பான நாளாக இருக்கும். குறிப்பு, அன்றைக்கு வரையக்கூடிய கோலம், வாசல்ல வரையக்கூடிய கோலம், இவர்களை எல்லாரையுமே நம்ம பணிந்து வணங்க தேஜஸ். இதனுடைய வழிபாட்டு முறை என்னன்னா தேஜஸ்.
தேஜஸ்
தேஜஸ் வந்து நமக்கு ரொம்ப அதிகமா கிடைக்கும், நீடித்த ஆயுள் கிடைக்கும். அதாவது கண்டிப்பா
ரொம்ப பெரிய விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஏன்னா 40-50 வயசு கடக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல. ரத சப்தமி வழிபாடை சொல்லி அதுவும் சதாபிஷேகத்தை தாண்டலாம்.
ஆமா, அதையும் சொல்லிடுறேன். சதாபிஷேகம் அப்படின்னா என்னன்னா மக்களுக்கு அதுவும் தெரியாது.
பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 5 நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
குருஜி, நீங்க தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில தை மாதம் வரக்கூடிய ரத சப்தமி, ரத சப்தமியின் சிறப்புகள் என்ன? அன்றைய தினம் அந்த எருக்கன் குளியல் அப்படின்றது நம்ம எப்படி பண்றது ரொம்பவே சிறப்பு.
ரத சப்தமி முதல்ல அப்படின்னா எல்லாருக்குமே தெரியாது. ஒரு சிலருக்கு தான் என்ன பண்ணணும்னா அந்த ரத சப்தமினாலே தெரிய வரும். பொதுவா இந்த சூரிய பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 12 மாதங்கள் இருக்கிறது. இதுல 12 மாதத்தை உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு நம்ம வந்து ரெண்டு விதமா பிரிப்போம். இதுல இந்த தட்சிணாயன, இப்ப சந்திரனுக்கு எப்படி வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்குது, அது போல சூரியனுக்கும் வளர்பிறை தேய்பிறைன்னு உண்டு. இப்ப நம்ம சூரியனை வந்து ஒரு முழு நட்சத்திரமாக தான் நம்ம பார்க்கிறோம்.
பார்க்கிறோம்.
ஆனா சூரியன் பலமான காலம் அப்படின்னு 6 மாதம் இருக்கு, சூரியன் பலகீனமான மாதம்னு 6 மாதம் இருக்கிறது. அதுல இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் எப்போ ஆடியிலிருந்து மார்கழி வரையிலும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல சூரிய பகவானுக்கு வலு வந்து குறைவு. தெற்கு பக்கம் பிரயாணப்படும் பொழுது அவருக்கு வலு அப்படின்றது என்ன?
குறை
குறைவு. உத்தராயண புண்ணிய காலம் என்பது வந்து வடக்கு பக்கமா பிரயாணம் செய்கிறது. இந்த காலகட்டத்துல அவர் வந்து பூமியை ரொம்ப நெருங்கி வருவார். ஆகையினால அப்ப வந்து வலு வந்து அவருக்கு அதிகம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த சூரியனுடைய தன்மை புரட்டாசி மாதத்திலிருந்தே படிப்படியா குறையிறத பார்ப்பீங்க. ரொம்ப தூரம் பூமியை விட்டு விலகிற மாதிரி அடிக்கடி நம்ம சூரிய ஒளியெல்லாம் அந்த டைம்ல என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ஆனா அந்த தையிலிருந்து ஆனி மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தொடர்பை நம்ம நிறைய பார்க்குற மாதிரி இருக்கும்.
அப்போ ஒரு இறைவன் எப்படி பலகீனப்பட்டு இந்த பூமியில வாழக்கூடிய மக்களுக்கு சூரியனுடைய தன்மை ஆதிபகவன் இல்லை என்றால் எப்படி வந்து பூமியில இருக்க ஜீவராசி எல்லாம் வாடி வதைந்து விடுமோ, அதை வந்து மீண்டும் புத்துயிராக வருவதுதான் மார்கழி அதாவது தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயண காலம். அது வரதுனாலதான் நம்ம அதை வந்து பொங்கல் பண்டிகையா கொண்டாடுறோம். புரியுதுங்களா? இந்த ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இது எல்லாமே ரொம்ப மழை, குளிர் அதிகம் உள்ள மாதம் இல்லையா? இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனை, மருந்து பொருள் சாப்பிட்றது, வீட்டை விட்டு வெளியே வர முடியாம இருக்கிறது, நம்மளால ஒரு வேலையுமே செய்ய முடியாது இந்த காலகட்டத்துல.
ஆமா, உண்மை.
அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சோம்பேறித்தனமும் உயிராற்றலும் என்ன ஆகும், அந்த மாதத்துல எல்லாம் குறைஞ்சிருக்கும். அதை பரிகாரம் பண்ணதான் நம்ம என்ன பண்ணோம்னா வீடு முழுக்க அப்ப வந்து விளக்கேத்தி வைக்கிறதுக்கான காரணம். இப்போ உண்மையாகவே சூரிய பகவான் பூமியை நெருங்கி வர ஆரம்பிச்சிட்டார் அப்படின்றதுனால தான் நாம என்ன பண்றோம், தை 1 கரெக்டா மகரத்தில் அந்த சங்கரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து சஞ்சாரம் செய்வதை மகர சங்கராந்தின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், சூரிய பொங்கலாக படையலிடுகிறோம்.
கொண்டாடுறோம்.
இந்த சூரியனுக்குன்னே மேலும் போற்றக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ரத சப்தமி.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
பொதுவா இந்த ரத சப்தமியில வந்து பாத்தீங்கன்னா வெள்ளருக்குக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. ஏன் வெள்ளருக்குக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கிறது அப்படின்னா, வெள்ளருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது சூரிய காரகத்துவ சம்பந்தப்பட்டது.
ம்.
பொதுவா சொல்லுவாங்க, நம்ம கிராமப்புறங்கள்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வரும்பொழுது சில பேர் சபிப்பாங்க தெரியுங்களா?
ம். ம்.
சபிக்கும் பொழுது என்னன்னா வீட்டில் வந்து எருக்கு முளைத்து விடும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. சொல்லுவாங்க.
பொதுவா வீட்டில் வந்து எருக்கன் முளைக்க கூடாது.
ம்.
நிறைய பேர் வீட்டுல வந்து எருக்கன் செடி வளர்க்கிறது ரொம்ப நல்லது, அது பாசிட்டிவ்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்ப சூரியன் சூரியனாகவே இருந்தாலும் அவர் பக்கத்துல நம்ம போய் நிக்க முடியுமா?
முடியாது.
அவரை தொட முடியுமா? சித்திரை மாத சூரியனை நம்ம என்ன போற்றி புகழ்ந்துகிட்டா இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ம்.
அப்போ சூரியனுடைய தன்மை, சூரியனோடு எந்த கிரகம் இணைகிறதோ அது வந்து முழுவதுமாக தன் பலனை இழந்து விடும். அப்போ ஒரு பூமியில எருக்கன் செடி முளைக்கிறது அப்படின்னா அந்த பூமியில எந்த ஒரு விருத்தியுமே இருக்காது அந்த செடியை தவிர.
ம்.
அப்ப அந்த இடத்துல குடும்பம் இந்த மாதிரியான எல்லாத்தையுமே பாசிட்டிவ் பாசிட்டிவ்னே கொண்டு போனா அதோடைய உண்மைத்தன்மையை எப்படிதான் புரிஞ்சுக்கிறது?
ம்.
அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எருக்கன் பிள்ளையார் இருக்கு தெரியுமா, அது வந்து சூரிய காரகத்துவத்திற்கு ரொம்ப சிறப்பான பிள்ளையார், பித்ரு தோஷத்தை நீக்கிற பிள்ளையார்.
ஆமா, ஆமா.
நீங்க கவனிச்சு பாருங்க, வாங்கின மாத்திரமே அது மேல மஞ்சள் பூசாம வைக்க மாட்டாங்க.
ம். ம்.
காரணம் என்னன்னா, மஞ்சள் அப்படின்றது யாருன்னா குரு. அப்போ குரு வந்து எதை நீக்கக்கூடியவர்? தோஷத்தை நீக்கக்கூடியவர். அப்ப சூரியனை வந்து குரு பார்க்கும் பொழுது சூரியனுடைய தோஷம் என்பது என்ன ஆகும்னா குறையும்.
ம்.
ஆகையினால் வெள்ளருக்கன் பிள்ளையார்ல என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் பூசி வைப்பார்கள்.
மஞ்சள்
அப்போ வெள்ளருக்கன் செடியை வீட்டுல வளர்க்கலாமா?
வளர்க்கக்கூடாது.
கண்டிப்பாக கூடாது. அது உங்களுடைய பரம்பரையவே அழித்து விடும். தெளிவா சொல்ற, அந்த வீட்டுல வந்து ஆண் சந்ததிக்கு வேலையே இருக்காது. அந்த அந்த ஆண்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா எங்கேயாவது தனியா இல்ல வீட்டுல உள்ளவர்களோட யாரோட தொடர்பாகாம அப்படிதான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வெள்ளருக்கு செடி வீட்டில் இருக்கக்கூடாது. தோட்டம், வயல்வெளிகள் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறதுல ஒரு தப்பு இல்லை, வீட்டில் வைக்க வேண்டாம். வெள்ளருக்கு விநாயகர் வச்சிருக்கீங்கன்னா டெய்லி மஞ்சள் பூசி வச்சிருங்க.
ம்.
அதனால அது வழிபடுறது ரொம்ப நல்லதுதான்.
ம்.
ரைட். இப்போ இந்த ரத சப்தமி அப்படின்றதும் இந்த சூரிய காரகத்துவத்தை வலுப்படுத்துறதுக்கு தான்.
ம்.
சூரியனுக்குரிய ரதம் இருக்கு இல்லையா, அந்த ரதத்தை வந்து இறைவன் வாகனமாக எடுக்கிற காலம் தான் ரத சப்தமி.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அன்னைக்கு எல்லா இறைவனும் அன்றைய ரத சப்தமி அன்னைக்கு சூரிய பெருமானுடைய வாகனத்தில் சூரியனையே வாகனமாக தரித்து வலம் வரக்கூடிய நிகழ்வு அன்று நடக்கிறத நம்ம வந்து கண்கூடாக பார்க்கலாம்.
ம்.
அதுல ரொம்ப விசேஷம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில தான் நாராயணர் வந்து பாத்தீங்கன்னா சூரியனையே பிரபையாக, அதாவது திருவாச்சி போல கொண்டு அதை ஒரு ரதமாக வைத்து பவனி செய்யக்கூடிய நிகழ்வுகள் அந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணுனா அதிகமா இருக்கும்.
ம்.
சரி, இந்த ரத சப்தமி என்று என்ன செஞ்சா நல்லா இருப்பார்கள் அப்படின்னு கேட்டா, குளியல் முறையை காட்டிலும், நல்லா புரிஞ்சுக்கணும், குளியல் முறையை காட்டிலும் ரத சப்தமி அன்று அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவ ஆலயம், அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவ ஆலயம் அல்லது பெருமாள் ஆலயம்.
ம். சிவாலயம்.
வைஷ்ணவர்கள் பெருமாளை கும்பிடுவாங்க, சைவர்கள் சிவனை கும்பிடுவாங்க.
சிவபெருமான்.
இந்த ஆலயத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தனம் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் சந்தனம்.
ம்.
அந்த ஒரிஜினல் சந்தனத்தோட குங்குமப்பூவை அரைத்து அதை அபிஷேகத்துக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அதே போல ரதசப்தமி அன்று நாம எருக்கன் குளியலுக்கு பதிலாக சந்தன குளியல் நம்ம சொல்றோம் இல்லையா, சந்தன கட்டை அரைச்சா சாந்து வரும், அதை வந்து உடல்ல பூசி குளித்தல் நன்று.
ம். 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 ஓ.
இதை ஃபாலோ பண்ணும் பொழுது நமக்கு சூரியனுடைய பரிபூரண அருள் முழுமையாக கிடைக்கும்.
ம்.
அதுக்கு மட்டுமல்லாது அன்றைக்கு நம்ம ஆலயத்துல நம் வயதிற்கு ஏற்றாற்போல் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும்.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வயது இருக்கும் இல்லையா, அந்த வயதிற்கு ஏற்ற எத்தனை விளக்குகளோ அத்தனை தீபங்கள் வைஷ்ணவர்களாக இருப்பவர்கள் பெருமாள் ஆலயத்திலும், சைவர்களாக இருப்பவர்கள் சிவாலயத்திலும் விளக்கேற்றி வழிபடுவது நன்று.
ஆமா. ம்.
இந்த முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதுமானது. பொதுவாக ரத சப்தமியை வந்து பார்த்தீங்கன்னா எருக்கன் குளியலோடு முழுவதுமாக வந்து பார்த்தீங்கன்னா வேதம் படிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் ரொம்ப அதிகமாக வழிபடுவார்கள்.
ம்.
மற்றவர்களுக்கு அதுல பெருசா ரத சப்தமினா தெரியாது.
தெரியாது.
அதனால் எல்லோரும் சரியாக பயன்படுத்தும் விதத்தில் இதை நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த முறைகளை பொதுமக்கள் பயன்படுத்தினா இந்த ரத சப்தமினால் மிக சிறப்பான நாளாக இருக்கும்.
ம்.
குறிப்பு, அன்றைக்கு வரையக்கூடிய கோலம், வாசல்ல வரையக்கூடிய கோலம் தேர்கோலமாக இருக்கணும்.
ம்.
அன்னைக்கு கோலம் எப்படி இருக்கணும்?
தேரா.
தேர்கோலமாக இருக்கணும். அந்த தேரினுடைய மத்தியம பாகத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்க வேண்டும்.
ஓ.
அதாவது நம்ம தேருக்கு உள்ள வந்து உற்சவர் மூர்த்தியை வைத்திருப்போம் தெரியுமா, அந்த இடத்துல சூரியரையும் சந்திரரையும் வரைந்து அதுல வந்து செம்பருத்தி பூவோ அல்லது சிவப்பு நிற இட்லி கொத்து பூ இருக்கு இல்லையா, அது மாதிரியான மலர்களால் வைத்து வீட்டுக்கு முன்னால தேர்கோலம் போட்டு அலங்கரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ஆமா.
அன்றைய நாள் விசேஷ தெய்வம் என்ன அப்படின்னு நம்ம எடுத்து கவனிச்சு பார்த்தோம்னா ராமர் வந்து விசேஷமான தெய்வம், சிவபெருமான் விசேஷமான தெய்வம், அதற்கு அடுத்தபடியா நாராயணரும் விசேஷமான தெய்வம், சூரிய நாராயணரும் விசேஷமான தெய்வங்கள் தான். இவர்களை எல்லாரையுமே நம்ம பணிந்து வணங்க தேஜஸ், இதனுடைய வழிபாட்டு முறை என்னன்னா தேஜஸ்.
தேஜஸ்.
தேஜஸ் வந்து நமக்கு ரொம்ப அதிகமா கிடைக்கும், நீடித்த ஆயுள் கிடைக்கும். அதாவது சதாபிஷேகம் தாண்டக்கூடிய வாய்ப்பு ரத சப்தமி வழிபாட்டால் நமக்கு கிடைக்கிறது என்பதுதான் உண்மை.
ரொம்ப பெரிய விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
ஏன்னா 40-50 வயசு கடக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல. ரத சப்தமி வழிபாட சொல்லி அதுவும் சதாபிஷேகத்தை தாண்டலாம்.
ஆமா, அதையும் சொல்லிடுறேன். சதாபிஷேகம் அப்படின்னா என்னன்னா மக்களுக்கு அதுவும் தெரியாது. சதாபிஷேகம் என்பது என்னன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 80 வயது 8 மாதம் இது முடியறதை தான் நம்ம வந்து என்ன பண்றோம்னா சதாபிஷேகம்னு சொல்றோம்.
சதாபிஷேகம்.
இதுதான் வாழ்க்கையில ஒரு தீர்க்காயுளுக்குன்னு எடுத்துட்டு போறதுக்கான ஏஜ். இந்த வயசுல வீட்டுல பெரியவர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கரெக்டா சதாபிஷேகம் நடத்தணும். இதை கரெக்டா ஃபாலோ பண்ணா போதும்.
கண்டிப்பா குருஜி, ரத சப்தமி பத்தி ரொம்ப அருமையான தகவலா குறியீடு கோலத்தோட ரதம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
ரொம்ப ஒரு அருமையான தகவல். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நேரடி வகுப்பா சென்னையில நடக்க இருக்கு. இந்த வகுப்புல ஜாயின் பண்ணி வாஸ்து ரீதியா இருக்கக்கூடிய உங்களுடைய சந்தேகங்களை நீங்க நிவர்த்தி பண்ணிக்கலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடை நீங்களே சரி பண்றதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பா இந்த வகுப்பு உங்களுக்கு அமையும். இந்த வகுப்பை பத்தின முழு விவரங்கள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.